பிருத்வி டைரக்ஷன்ல மோகன்லால் நடிச்சு இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கிற எம்புரான் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். 2019ல வந்த லூசிஃபர் படத்தோட எண்டுல இருந்து தான் இந்த படம் ஸ்டார்ட் ஆகுது. பீமல் நாயருக்கு அப்புறமா அவரோட மகன் ஜெட்டின் ராமசிஎம் ஆக்கிட்டு கேரளாவை விட்டு ஸ்டீஃபன் போனதுக்கு அப்புறமா தன்னோட ஆட்சி காலம் முடிஞ்ச ஜெட்டின் அவங்க அப்பா ரூட் இல்லாம புதுசா ஒரு ரூட்ல போறாரு. இதே நேரத்துல கேரளாவை விட்டு போன ஸ்டீஃபன் குரேஷி ஆப்ரஹாம் என்ற பேர்ல ஒரு அண்டர் கிரவுண்ட் தாதாவா இருக்காரு. இதுக்கப்புறமா நடக்கிற சம்பவங்கள் தான் படத்தோட கதை. பாஸ்ட், பிரசன்ட் இப்படி ரெண்டு கதை படத்துல ஒன்னா கனெக்ட் ஆகும். படத்தோட பிளஸ்ஸா மோகன்லால சொல்லலாம். அவரோட ஆக்டிங் செம்மையா இருந்துச்சு. மஞ்சு வாரியர், டொவினோ தாமஸ் அவங்க கேரக்டரை சூப்பரா பண்ணிருக்காங்க. இது ஒரு டெக்னிக்கலா ஸ்ட்ராங்கான படம். படத்தோட ஃபைட் சீக்வன் எல்லாம் நல்லா இருந்துச்சு. படத்தோட முக்கியமான வீக்னஸே ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான். மோகன்லாலோட என்ட்ரியே 1 ஹவர் கழிச்சு வர்றதால அவரோட ஃபேன்ஸ் டிசப்பாயிண்ட் ஆகலாம். எனக்கு இந்த படம் ஆவரேஜா இருந்துச்சு. நீங்க படம் பார்த்திருந்தா உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.